சக்தி என் மாங்கல்ய காப்பாய் சிவசக்தி. அவர்க்காக பெண்ணென பிறந்தால் எனக்காக நீ பேரொரு செஞ்சடத்தி மாகாளி ஆதிசிவன் பத்தினியே தெரிசோழி. அஞ்சாத செஞ்சடத்தி மாகாளி ஆதிசிவன் பத்தினியே தெரிசோழி. ரோகிணி மதியணி சூழினி மன்மத பாணியலே. சங்கடமீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண வாணிய கனிமுக கந்தக கற்பக காமினியே. ஜெய வீசிடுவாள் ஆனொரு விழியால் மாதவர் மொழி பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவரே. எம் குலம் தழைத்திட உலங்கிட தன்மணி நீ வருவாய். கனகன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். காரணி காமாட்சி பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சன காணிகளே வருவாய். கண்ணொளி அதனால் கருணை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய வானில் நின்றவள் இந்த மண்ணுக்கா தாயுமானவள். தாபம் நீங்கியே என்னை தாங்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.